வணக்கம்னா நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா PTS Tex. நம்ம ஷாப் எக்ஸாக்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்ம ஷாப்க்கு எக்ஸாக்டாக வரதுக்கு ரூட் எப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனே அங்கேருந்து காந்தி சாலை வந்து பார்த்தீங்கன்னா வரும். காந்தி சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரே ஒரு லெஃப்ட் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 மீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டர்னிங் வரும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா எருமாபாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வரும். அந்த எருமாபாளையம் வந்து நேராக வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு நேஷனல் ஸ்கூல் ரைட் சைடில் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கும். அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு 4 ஷாப் தள்ளி KSP complex அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PTS Tex வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டு சர்வீஸுமே நம்ம ஷாப்ல அவைலபிள் இருக்குங்க. நீங்க ஆஃப்லைன்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகணும்னாலும் தாராளமாக நீங்க நம்ம ஷாப்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நான் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறனாலும் நீங்க தாராளமாக ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்ல ரெண்டு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து நம்மகிட்ட என்னென்ன அவைலபிள் இருக்கு அப்படின்னா லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா A to Zங்க. லேடிஸ்க்கு என்னென்ன மேனுஃபேக்சர் பண்றாங்களோ எல்லா ஐட்டமே நம்ம ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. ரெண்டாவது ரொம்பவுமே பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டிஸ், இன்னர் வேர்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் பார்த்து அதில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கினா நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்மகிட்ட என்னென்ன இருக்குன்னு எல்லாமே பார்த்துடலாம். வணக்கம்னா இன்னைக்கு நம்ம PTS Texல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இருக்கிறதுலே டாப்பஸ்ட் பிராண்டடான பிருத்திவி பிராண்டில் தான் இன்னர் வேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி லேடிஸ்க்கு மட்டும்தான். நம்மகிட்ட பிருத்திவியில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா பிருத்திவியில் நம்மக்கிட்ட 30% வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் பண்ணி தரோம். நீங்கள் ஒரு சின்ன ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா எம்ஆர்பிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30% லெஸ் பண்ணி தரோம். நீங்கள் ஒரு சின்ன ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா எங்ககிட்ட நீங்கள் அப்படியே பாக்ஸ் டு பாக்ஸ் வாங்கி இந்த மாதிரி பாக்ஸாக வாங்கி எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு 30% நம்ம லெஸ் கொடுத்துருவோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஆர்பி 170 ரூபா இருக்குது. இதுலேருந்து நாங்கள் உங்களுக்கு 30% லெஸ் கொடுத்துருவோம். எக்ஸாம்பிள் சொல்ல போனால் ஒரு 120 ரூபா நான் உங்களுக்கு தருவேன். நீங்கள் தாராளமாக 170 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். ஏன் அப்படின்னா பிருத்திவி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பிராண்டு ரொம்ப பெரிய பிராண்டு. எல்லாத்துக்குமே பிருத்திவியோடைய இது என்னன்னு தெரியும். அதனால் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்கள்கிட்ட ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. எம்ஆர்பி பாருங்கள் 155 இருக்குது. பிருத்திவியில் பிரின்சின்னு சொல்லிட்டு 155. இது பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு 10மே 10 கலர்ஸ் வந்துடும். குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இருக்கிறதுலே டாப் பிராண்டு. ஜஸ்ட் ஒரு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10 பீஸ் தாங்க வருது. எக்ஸாம்பிள் சொல்லணும், உங்கள் ஷாப்புக்கு ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா குறையாம 4 to 5 piece தாராளமாக இன்னர் வேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மோஸ்ட்லி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போனால் இப்போ நம்மளே இருக்கோம் அப்படின்னா ஒரு 6 மந்த்துக்கு ஒன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னர் வேர்ஸ் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 6 மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒரு 4 to 5 piece compulsory எல்லாருமே அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஒரு 2 கஸ்டமர் வந்தாவே ஒரு பாக்ஸ் வந்து உங்களுக்கு கிளியர் ஆயிரும். அந்த அளவுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டும் சரி, இதில் குவாலிட்டியும் சரி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. மெட்டீரியல் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிருத்திவியை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுங்கிறதே இல்லை. ரெண்டாவது இதில் என்னென்ன பிராண்ட்ஸாக நம்மகிட்ட இருக்குது, நம்ம பிருத்திவியில் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னா பிருத்திவியில் வந்து பார்த்தீங்கன்னா இது பிரின்சின்னு சொல்லிட்டு ஒரு மாடல். இதில் என்னென்ன சைஸாக அவைலபிள் அப்படின்னா 75 to 100 வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. 75 to 90 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து லெஸ் போக MRP 155 ரூபா இருக்கும். லெஸ் போக நாங்கள் 109 ரூபாய்க்கு நாங்கள் உங்களுக்கு தருவோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே 155 ரூபாய்க்கு சேல் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 95 to 100 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே பிரின்சியில் உங்களுக்கு MRP வந்து 170 ரூபா இருக்கும். நான் உங்களுக்கு தர ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 120 தான். நீங்கள் 170 ரூபாய்க்கு அப்படியே சேல் பண்ணலாம். ஒரு பீஸுக்கு உங்களுக்கு 50 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே ஆக்டிவ் பிரா. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் பிரான்னு சொல்லுவாங்க, ஆக்டிவ் பிரான்னு சொல்லுவாங்க. ரெண்டு வேரியண்ட்டில் வரும். இதோடைய ப்ரைஸ் MRP என்ன இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 143 ரூபா இருக்கும். இது நான் உங்களுக்கு தர ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 101ங்க. ஜஸ்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 75 to 90 வந்து வெறும் 101 ரூபாய்க்கு நான் உங்களுக்கு தருவேன். நீங்கள் MRPக்கு அப்படியே சேல் பண்ணிக்கலாம். இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா கம்பல்சரி பிருத்திவி பிராண்டுக்கு மட்டும் 100% வந்து பார்த்தீங்கன்னா 5% GST வரும். மற்ற எந்த ஒரு அதர் ப்ராடக்ட்ஸ்க்கும் நம்மகிட்ட GST கிடையாது. ஒன்லி பிருத்திவி பிராண்டுக்கு மட்டும் 5% GST வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே நம்மகிட்ட இன்னும் வேறு என்ன பிராண்ட் சார் பண்ணுறோம் அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லிப்புங்க. ஸ்லிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்ஜஸ்ட்மெண்ட், நான் அட்ஜஸ்ட்மெண்ட் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. இது அட்ஜஸ்ட்மெண்ட்டில் ஜோசி பாருங்கள். MRP இது வந்து பார்த்தீங்கன்னா 100 சைஸு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 145 ரூபா வரும். 95 to 100 மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 145 ரூபா MRP. நான் உங்களுக்கு தர ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 106 ரூபாய்க்கு கொடுப்பேன். நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சுக்கு சேல் பண்ணிக்கலாம். MRP என்ன இருக்கோ அது அப்படியே சேல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 75 to 90ங்க. 75 to 90 வந்து பார்த்தீங்கன்னா 132 ரூபா MRP இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு தர ரேட் 93. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 132க்கு அப்படியே சேல் பண்ணலாம். குவாலிட்டி வைஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்மகிட்ட பிருத்திவியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அட்ஜஸ்ட்மெண்ட். இப்போ வந்து பார்த்தது நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தோம், இது நான் அட்ஜஸ்ட்மெண்ட். இதில் வந்து நான் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வராது, அப்படியே வேர் பண்ணுற மாதிரி இருக்கும். கலர்ஸ் பாருங்கள், 10மே 10 கலர்ஸ் வந்துடும். இதில் பாருங்கள், 10மே 10 கலர்ஸில் வந்துடும். பிருத்திவி இருக்க லேட் நம்பர் 1 பிராண்ட். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டாப்பஸ்ட் பிராண்டு. உங்களுக்கு சேல் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ரீசேலர், ஒரு சின்ன ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா சேல் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐட்டம்ங்க. இந்த ஐட்டம் வாங்கி நீங்கள் MRPக்கு அப்படியே சேல் பண்ணலாம். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேடிஸ்க்கு A to Z all items available இருக்குது. இன்கேஸ் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை சார் நான் ரொம்ப லாங்கில் இருக்கேன், ஆன்லைனில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணணும், பட் எப்படி பர்ச்சேஸ் பண்ண எனக்கு தெரியாது சார் அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்த உடனே இந்த வீடியோ கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் நம்மளுடைய Whatsapp Group Link வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்போம். ஹோல்சேல், Retile, Reseller னு சொல்லி 3 குரூப் லிங்க் வச்சிருப்போம். நீங்கள் ஒரு சின்ன ஷாப் வச்சிருக்கீங்க, எனக்கு ஹோல்சேலாக தான் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு குரூப் லிங்கை டச் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய WhatsApp group open ஆகும். அதில் ஜாயின் ஆகிக்கோங்க. டே டு டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்டேட்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம ஷாப்பில் என்னென்ன அவைலபிள் இருக்குது, என்னென்ன நியூவாக டிசைன்ஸ் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிற டே டு டே அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அதில் நீங்கள் வேணுங்கிறத பார்த்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று சார் எனக்கு வந்து லிங்க் ஓப்பன் பண்ண முடியல சார், எனக்கு பண்ண தெரியல அப்படின்னா ஜஸ்ட் இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரே ஒரு ஹாய்ன்னு மட்டும் மெசேஜ் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு நம்பருக்கு நீங்கள் ஹோல்சேல் கஸ்டமராக இருந்தால் ஃபஸ்ட்டு நம்பருக்கு 9894847631ங்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரே ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கனாவே போதும். ஆட்டோமேட்டிக்காக குரூப் லிங்க் வரும். அதில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கலாம். டே டு டே நம்ம போடுற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். நீங்கள் வேணுங்கிறத பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Okay, thank you.